உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். பார்ட்னர்ஷிப்போட வந்து சஞ்சலம் இப்படித்தான் ஆரம்பிக்குது. அது வந்து 17 மார்ச் 2025 இருந்து கிட்டத்தட்ட 19 மார்ச் 2025 இந்த 2 நாட்களில் பணம் வருகிறது. யாருக்கிட்டையாவது பேசினாலே ஒம்பு வருது, வழக்கு வருது, நோய் வருது, சண்டை வருது, சச்சரவு வருது, தகராறு வருது. கணவன் மனைவி பிரிவினை வரணுன்ற ஜாதகத்துக்கு 100% வந்துடுது, பிரிஞ்சிடுறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சியின் காலகட்டம். அற்புதமாக லாபஸ்தானத்துக்கு வருது. பிரச்சனை வந்து தீர்கிறது. கைப்பணம் கடனுக்காகவோ வழக்குக்காகவோ நோய்க்காகவோ செலவாகிறது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்கள் அன்பிலே, நான் தற்போது ரிஷபராசி நண்பர்களுக்கு குரோதி வருடம் பங்குனி மாதம் ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 14 மார்ச் 25 முதல் 13 ஏப்ரல் 2025 வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன ரிஷபராசி நண்பர்களே, இந்த மாதம் பிறக்கும் போதே மன சஞ்சலம், பொருள் சஞ்சலம், பிள்ளை சஞ்சலம், புத்திர சஞ்சலம், கடன் சஞ்சலம், வழக்கு சஞ்சலம், நோய் சஞ்சலம், பார்ட்னர்ஷிப்போட வந்து சஞ்சலம் இப்படித்தான் ஆரம்பிக்குது. ஏதோ ஒரு பக்கத்தில் பணம் வருது. இந்த மாதம் ஆரம்பித்த பிறகு அடுத்த 3 நாள் கழித்து பணம் வருகிறது. அது வந்து 17 மார்ச் 2025 இருந்து கிட்டத்தட்ட 19 மார்ச் 2025 இந்த 2 நாட்களில் பணம் வருகிறது. அது வந்து முதல் தொகை வந்து 9, ரெண்டாவது தொகை வந்து 4, மூணாவது தொகை 3, ரைட்டா? அதுக்கப்புறமா இந்த மாதமே உங்களுடைய வந்து தேவைக்கு வந்து கடன் மூலமாக, ஒரு நண்பன் மூலமாக கடன், ஒரு தொழில் ரீதியான எப்போது உழைச்ச உழைப்புக்கு இப்போ பணம் வருது. இப்படி தான் வந்து பணம் வரும். சொத்துக்கள் கைவிட்டு போயிடுமான்ற பயம் இருக்கும், மனசில் ஒரு திக் திக் இருக்கும். அப்படி தான் ஆரம்பிக்குது. பிறகு முத்தான 5 பலன்கள் கேட்டுக்குங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு மன சஞ்சலம், பிள்ளைகள் சஞ்சலம், பிள்ளையே இல்லைன்னா நமக்குன்னு கல்யாணமாகி குழந்தையாவது பிறக்குமா அப்படின்ற அந்த சஞ்சலம். அப்படி புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையுமே எடுத்து சொல்லுவாங்க.
அடுத்ததாக முத்தான 5 பலன்கள் கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. 21 ஜனவரி 2025 3 ஏப்ரல் 2025 வரலும் வாக்கு வந்து பேசினாலே சண்டை வருதுங்க. யாருக்கிட்டையாவது பேசினாலே ஒம்பு வருது, வழக்கு வருது, நோய் வருது, சண்டை வருது, சச்சரவு வருது, தகராறு வருது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இப்படி எல்லாம் வருகிறது வருகிறது வருகிறது. பிறகு விரயமும் வருது. காசு விரயம், பண விரயம், காசு விரயம், பணம் விரயம், எல்லாமே விரயமாகுது. பிறகு 3 ஏப்ரல் 2025 முதல் 6 ஜூன் 2025 இந்த காலகட்டம். இந்த 3 ஏப்ரல் 2025 முதல் இந்த 3 ஏப்ரல் 2025 முதல் இந்த மாதம் நிறைவடையக்கூடிய 13 ஏப்ரல் 2025 வரலும் கணவன் மனைவி பிரிவினை வரணுன்ற ஜாதகத்துக்கு 100% வந்துடுது. பிரிஞ்சிடுறீங்க. வண்டி வாகன விபத்துகள் வருது, காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை வருது. சில பேருக்கு வெளி மாநில வேலை, வெளி உத்தியோகம் வந்து நாடு வேலை அமைகிறது. அடுத்தது 29 மார்ச் 2025 இந்த காலகட்டம் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சியின் காலகட்டம். அற்புதமாக லாபஸ்தானத்துக்கு வருது. அடிப்படை ஜாதகத்தில் நல்ல யோக திசா புக்தி இருந்தால் அது அடுத்த 30 வருஷத்துக்கு நீங்கள் டிரைவ் ஆகிறவங்களுக்கு ஒரு வழிகாட்டும். இல்லைன்னா ஏதோ அந்த 2.5 வருஷம் நம்ம கஞ்சி குடிச்சோன்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது 28 ஜனவரி 2025 14 மார்ச் 2025 வரலும் ஏதோ ஒரு பக்கம் பணம் வந்துக்கிட்டு இருக்குது. நண்பர் வட்டாரமாக, தொழில் வட்டாரமாக, உங்கள் திறமை வட்டாரமாக, இப்படி பலதரப்பட்ட விஷயத்தில் வந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டு இருக்கிறது. அதன் பிறகு 27 பிப்ரவரி 2025 முதல் 6 மே 2027 பிப்ரவரி 2025 முதல்
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
14 மார்ச் 2025 வரையில் நடைபெறும் காலம் கடன் வழக்கு நோய். என்னது? கடன் வழக்கு நோய். கடன் வழக்கு நோய் மூலமாக ஒரு பிரச்சனை வந்து தீருகிறது. கைப்பணம் கடனுக்காகவோ வழக்குக்காகவோ நோய்க்காகவோ செலவாகிறது. குடும்பத்தில் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுகிறது. இதுதான் பலன். இதுதான் பலன். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டிரம் நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு பலனடையாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மாத ராசி பலாபலன்களை இதுவரையில் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த
மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772.
Contact 9952959962, 98409 57612.
Website www.srimehru.org.